என்ன பாபு மலை மேலே வந்து நெட்டே கிடைக்கல. கீழே வந்துட்டு நந்தி சாமி இருக்கு. நாங்களே இதான் ஃபஸ்ட் டைம் வரோம். இங்கே வந்துட்டு எவ்வளோ நாளாக இருக்கோம், ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வரோம் சாமி பார்க்க. நம்ம எங்கே வரனாலும் நாம் வந்துட்டு நாம் நினைக்கக்கூடாது, அவங்க வந்து நம்மளை வர வைக்கணும். வரணும்னு சொல்லிட்டு நம்மளை வர வைக்கணும். எங்களை வந்துட்டு இப்போ தான் அவங்க வந்து வர வச்சுருக்காங்க, நீங்கள் இங்கே வரணும்னு சொல்லிட்டு. கரெக்டு தானே நான் சொல்கிறது? ஆனால் நான் கொஞ்சம் லூசு மாதிரி தான் பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் சொல்கிறது கரெக்டானு மட்டும் சொல்லுங்கள். ஏன்னா இந்த ஏரியாவிலே தான் நாங்கள் இருக்கோம். வரணும்னு நினைக்கும் போது வர முடியாது. திடீர்னு இன்றைக்கி கிளம்புனது, சரி போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு. பசங்க வரல, நானும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் தான் வந்திருக்கோம். அவருக்கு காலில் அடிபட்டு ஃபஸ்ட்டு டைம் கோவிலுக்கு வந்திருக்கோம். ஏன்னா அவர் காலில் அடிபட்டதுனால எனக்கு ரொம்ப மனசு வெறுத்துருச்சு கோவிலுக்கு போகிறது எல்லாம். ஆனால் அப்புறம் தான் புரிஞ்சிச்சு, சாமி இருக்க வச்சு தானே இதோட முடிச்சு இதோட விட்டுச்சு அப்படின்ட்டு. தலைக்கு வந்து தலைப்போட போச்சு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. கோவத்தில் வந்து நம்ம சாமி மேலே கோவப்படுவோம்.
ஏனென்று புரியாமல்
இந்த கல் வச்சு கட்டுறாங்க அனுஸ்டேப்பா,
என்னை அறியாமல் சிவநாமம் வெளிவந்தது.
கல் எடுத்துக்கோ.
சிவநாமம் தினம் சொல்லி
கட்டியிருக்கிறது எடுக்காத,
மனக்குறையொன்றும் எனக்கில்லை அருணாச்சலா.
கலைஞ்சிருக்கிறத எடு. அழகா இருக்கு. இங்கே குட்டியாக ஒரு விநாயகர். நிறைய பிரச்சனை, நிறைய மன அழுத்தம் நிறைய அனுபவிச்சிருக்கேன். ஆனால் இப்போ வந்துட்டு நிறைய சாமி சாமி சாமின்னு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன் நான். இப்போ நம்மளுக்கு எதுனா ஒரு பிடிச்ச விஷயத்த பண்ணோம்னா நம்மளுக்கு வந்துட்டு அதில் ஒரு மன நிம்மதி கிடைக்கும்னு வாங்கல்ல, அப்படிதான் எனக்கு வந்துட்டு என்னோட வந்துட்டு மன நிம்மதி எங்கே இருக்குன்னு தெரிஞ்சிச்சு. மனுஷங்கிட்ட கிடையாது என்னோட மன நிம்மதி, தெய்வத்துக்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா மனுஷங்கிட்ட சொல்லி நம்ம இது பண்ணுறதோட அந்த மனவலி அதிகமாகிறதோட நம்ம சாமிகிட்ட சொல்லிட்டா வச்சுக்கோங்க, யாருக்குமே தெரியாது, சாமிக்கு நம்மளோடவே முடிஞ்சு போயிடும்.
நாமம் தினம் சொல்லி வருவேன், குறையொன்றும்
ஆனால் நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டோமா சீக்கிரமாக எல்லாமே நம்மளுக்கு வந்துட்டு நல்லதே நடக்கும்.
என் குருவானதோ இந்த
எந்த இடத்துலையுமே தேவையில்லாமல் பேசக்கூடாது. ஆனால் வந்துட்டு என்னன்னா மைனஸ் பாயிண்ட் ஒன்று, என்னால் வந்து பேசாமல் இருக்க முடியாது. நான் சொல்கிறேன்ல எந்த இடத்துலையுமே பேசக்கூடாது சொல்லிட்டு,
குரு தட்சணை
ஆனால் நான் வந்துட்டு எந்த இடத்துலையுமே பேசாமல் இருக்க மாட்டேன்.
சொல்லி வருவேனையா, மனக்குறையொன்றும் எனக்கில்லை அருணாச்சலா.
நான் சொல்கிறேன் எந்த இடத்துலையும் அதிகமாக பேசக்கூடாதுன்ட்டு. ஆனால் என்னால் பேசாமல் இருக்க முடியாது. என்னோட இதுவே வீக்னஸ்ஸே நான் பேசுகிறது தான்.